நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய செடியை வச்சா வீட்டில் சந்தோஷமா இருப்பேன், ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், சண்டையே வராது. அது எந்த செடி பார்க்கலாமா? ஓகே, ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச மணி பிளான்ட். இந்த மணி பிளான்ட்டு ஒரு ஒரு இடத்துல வச்சா ஒரு ஒரு பலன்கள் இருக்கு. அதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். தெரிஞ்சவா இன்னும் கண்டிப்பாக வைங்கோ, தெரியாதவா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் ஒரு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு வெரைட்டி இல்லை அஞ்சு வெரைட்டி நான் சொல்கிறேன். Golden money plant, neon money plant, marble queen, jade queen, jade money plant. அது ஜேடு வந்து எப்படி இருக்கும்னா பச்சை பச்சைன்னு ஒரு வெறும் பச்சையாக தான் இருக்கும். இன்னொன்று மஞ்சுளா மணி பிளான்ட். அது நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பன் இந்த பாதாம் செடியோட இலை மாதிரி அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், பெரிய இலையாக இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மணி பிளான்ட்டு என்ன சொல்லுவா, மணி பிளான்ட்டு பேர்லேயே இருக்குது. ஸோ மணி தரக்கூடிய பிளான்ட். ஆனால் எந்தெந்த இடத்துல வச்சா அது நமக்கு நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னு கேட்டேன்னா இது ரொம்ப சூக்ஷ்மமாக நமக்கு வந்து பல பல விஷயங்களை நமக்கு தெரிவிக்கிறது. நம்பர் ஒன், நல்லா செழிப்பாக பெருசாக வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நமக்கு தடையின்றி நமக்கு பண வரவு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இன்னொன்று முக்கியமான சமாச்சாரம், இது எல்லாருக்கும் தெரியணும். அதாவது கொஞ்சம் மணி பிளான்ட்டை வந்து திருடிட்டு வந்து வைக்கணும். ஒருத்தர்கிட்ட நம்ம யூஸ்வலி நம்ம மரியாதையாக நம்ம என்ன பண்ணுவோம், யாராத்துலையா இருந்ததுன்னா பர்மிஷன் கேட்டுட்டு கொண்டு வருவோம், அதுதான் நியாயமானது. பட் மணி பிளான்ட் மட்டும் எப்படின்னு கேட்டேன்னா அவளுக்கு தெரியாமல் கிள்ளிண்டு வரணும். ஆனால் கிள்ளின்னு வரும்போது அதுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு கிள்ளின்னு வரணும். நான் கொண்டு போகிறேன் இவாத்துல மாதிரி எனக்கும் கொஞ்சம் செழிப்பாக இருக்க வெயி, நீ வரணும், எங்காத்துக்கு நீ வரணும் அப்படின்னு அதுக்கிட்ட மன்னிப்பும் கேட்டு அதே சமயத்தில் அதுக்கு மரியாதையும் கொடுத்து கொண்டு வரணும். நல்லா அந்த வார்த்தைகளை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்படி செழிப்பாக இருக்கியோ அதே மாதிரி நீ என் வீட்டுக்கு வாயேன் அப்படின்னு சொல்லி அழகாக அதை வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்டு அழகாக கிள்ளிண்டு வந்து நம்ம ஆற்றுல வைக்கணும். எந்தெந்த இடத்துல வச்சா எப்படி அப்படின்னு கேட்டேன்னா, என்ட்ரன்ஸில் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது பாசிட்டிவ் ஃப்ளோ. வீட்டில் பயங்கரமாக பாசிட்டிவ் எனர்ஜி, ஏர் பியூரிஃபையர் எல்லாம் பண்ணும். ஓகே, அண்ட் சவுத் ஈஸ்டில் வச்சேன்னா பண வரவு.
அதாவது இந்த இந்த கன்னி மூலைன்னு சொல்லுவோம் தெரியுமா உங்களுக்கு, சவுத் ஈஸ்ட், அதாவது அக்னி மூலை, சாரி அக்னி மூலை. அந்த அக்னி மூலையில் இது ஏன் அங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டால், இது குளிர்ச்சி தரக்கூடிய செடி. அண்ட் இதோட பராமரிப்பு, அதாவது ரொம்ப தண்ணியெலாம் விடணுங்கிறது இல்லை, ரொம்ப சூரிய வெளிச்சம் இருக்கணுங்கிறது இல்லை. ஆனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி அழகாக வெளியில் கொண்டு போய் வைக்கலாம். இன்டோர் பிளான்ட்டு இது பூஜை ரூம் வாசலில் வச்சா கூட நமக்கு சமநிலை வரும். நம் நம்மளோட அந்த தெய்வத்துக்கு கூடிய அந்த பேசுறது கூட நம்ம மனசு அழகாக சமநிலைப்படுத்தும். அப்புறம் லிவிங் ரூம், அதுக்கப்புறம் பெட்ரூமில் கூட வைக்கலாம். பெட்ரூமில் வைக்கும்போது என்ன ஆகும்னா, கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக அந்யோன்யமாக பேசக்கூடிய இடமாக்கும் பெட்ரூம். அப்போ அந்த பெட்ரூமில் வந்து சில நேரங்களில் அந்த தூக்கம் வரும்போது என்ன ஆகும்னா, நல்லதாக பேசி தூங்கணும். அப்போ நல்லதாக பேசி தூங்கணும்னா அதை வந்து அந்த சூழ்நிலையை கொடுக்கும் இந்த செடி. நிஜமாங்க இந்த மாதிரி பிளான்ட்லாம் பெட்ரூமில் கூட வைக்கலாம். ஸோ இப்போ அந்த மணி பிளான்ட் மாதிரி is easy going அந்த மாதிரி நம்ம எல்லாரும் இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் அந்த மணி பிளான்ட்ல ஒருவேளை இலைகள் ஏதாவது உதிர்ந்து விழுந்தாலோ இல்லை மஞ்சளாக ஆயிடுத்தாலோ அப்போது நம்ம அது உஷாராக இருக்கணும். நம்ம உஷாராக இருக்கணும். ஏன்னா அது ஏதோ சூக்ஷ்மமாக ஒரு அறிகுறி கொடுக்கறது. ஸோ மணி பிளான்ட்டுங்கிறது வந்து எப்படின்னா ரொம்ப பத்திரமா வைக்கணும். நான் எப்படி வச்சுருக்கேன்னா, எங்கள் ஆற்றுல அது வந்து ஒரு ஒரு பந்தோஸ்தாக வச்சுருக்கேன், ஒரு பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அண்ட் வாரா வாரம் இதுக்கு லிக்விட் ஃபெசில் ஃபர்டிலைசர் கொடுக்கணும். நான் வெள்ளிக்கிழமை தோறும் அது எல்லா எல்லா செடிக்கும் எல்லா செடிக்கும் நான் வந்து பூஜை போட்டு அது நான் வெள்ளிக்கிழமை தோறும் I give milk. ஏன்னா it's very very important. ஏன்னா எல்லாரும் நமக்கு முக்கியம். இன்னார் முக்கியம் இன்னார் முக்கியம் இல்லைன்னு சொல்றதுக்கு நமக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. சில நேரங்கள்ல அது தேவையில்லாம இருக்கலாம். அது வேணா நம்ம கொஞ்சம் இது பண்ணலாமா, வளர்ப்பை கம்மி பண்ணலாமே வழிய அது தேவையில்லைன்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடாது. நான் வந்து ஒளிவு மறைவாக தான் வச்சிருக்கேன். மணி பிளான்ட்டை வந்து கொஞ்சம் அடியில தான் ரெண்டு மூணு வெரைட்டி எங்கள் ஆத்துல இருக்குங்க. ஆனால் ஒன்று என்ன ஆயிடுத்துன்னா, பயங்கரமாக இந்த வாட்டி வெயில் அடிச்சுதா, அந்த வெயிலில் வந்து வாடி போயிடுது வாடி போயிடுது. ஆனால் இப்போ துடுத்துருக்கு. But it is very behind the bush. அந்த பின்னாடி அந்த வாழை மரத்துக்கு பின்னாடி இருக்குது. அதனால எனக்கு ஃபோட்டோ எடுக்க முடியல. அது நல்ல இவ்வளோ பெரிய பெரிய இலை பியூட்டிஃபுல்லாக இதாக எடுத்து அதுக்கப்புறம் தண்ணியை விட்டு தண்ணியை விட்டு தண்ணியை விட்டு அதுக்கப்புறம் அது துளுத்து ஆயிண்டு வருது. It is coming behind வாழை மரம். இந்த வாழை மரத்தை சுற்றிண்டு அந்த பக்கம் வருது அது. ஸோ அது கொஞ்சம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அந்த வெரைட்டியும் இருக்குது. நார்மலாக கோல்டன் கலர், அதாவது பச்சை இலையில உங்களுக்கு நடு நடுவில் இந்த கோல்டன் எல்லோ கலர் இருக்கும். அந்த மணி பிளான்ட்டும் இருக்குது. This is normal money plant, எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது.
எதுவுமே அளவாக வைக்கணும். ரொம்ப நம்ம ஓவராக வந்து மணி பிளான்ட்டை வந்து ரொம்ப ப என்ன சொல்கிறது நிறையெல்லாம் வச்சோன்னா அது வேலைக்காகாது. எதுவுமே அளவாக இருக்கணும். ஒன்றே ஒன்று வச்சாலும் அதுக்கிட்ட ரொம்ப அழகாக மவ்யமாக ம பேசணும். அண்ட் இன்னொன்று முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, இந்த மணி பிளான்ட் நடும்போது கரெக்டாக அந்த மண்ணில் ஒரு அஞ்சு ரூபா காயினோ இல்லை ஒத்த ரூபா காயினோ அந்த காயின் அடியில் வச்சு நம்ம கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல கமெண்ட் கமாண்டெல்லாம் கொடுத்து அதை வைக்கணும். நட்டால் நல்ல செழிப்பாக வருங்க. அப்போது நமக்கு எல்லாமே சண்டை வராதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட மைண்ட் செட்டை வந்து அது சரி பண்ணும், அது இம்பார்ட்டண்ட். நிறைய பேர் இன்னும் இன்னும் ஸ்டடியில் என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த பாட்டிலெல்லாம் வைக்கிறா இல்லையா, மணி பிளான்ட்ல கூட இன்டோரில் வைக்கிறா இல்லையா, ஸோ அது கூட இப்போ நிறைய பேர் இந்த லேப்டாப்லேயே ரொம்ப நாள் ஒர்க் பண்ணுறா. ஸோ அதனால் அவள் உடம்பு சூடாயிடும். ஸோ இது என்ன பண்ண சொல்கிறான்னா, அந்த லேப்டாப்புக்கு பின்னாடியோ சைடுலேயோ நம்ம வச்சோன்னா அந்த வெப்பத்தை வந்து அதை எடுத்துக்குமா. So you are been saved. So நமக்கு அந்த ஹீட்டு வராது. ஸோ இந்த ஹீட் எல்லாத்தையும் அது அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்க பாருங்க இந்த மணி பிளான்ட், அவ்வளோ விசேஷங்க. நிஜமாக நம்ம வந்து கலோக்கியெல்லாம் நிறைய பேர் முதிக்கிறான், நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதோட அருமையெல்லாம் தெரியாமல் அப்புறம் பைசா பைசா அது மணி பிளான்ட் மணி பிளான்ட் சொல்கிறாளே வழிய, அது ஒரு தெய்வம்ங்க. அப்படி ஒரு தெய்வம் அது. எப்படி நம்ம பூஜை ரூம்ல மணி பிளான்ட்டை வச்சா அந்த நம்ம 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 என்ன பேச போறோம் சுவாமி கிட்ட, அதை கண்டிப்பா அதை கரெக்டாக கொண்டு போய் விடும். அந்த அளவுக்கு it has got power. அப்போ நம்ம அதை வந்து எப்படி நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்க யோஜனை பண்ணிக்கோங்க, முடிவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்த்தில் வச்சேன்னு வச்சுக்கோங்க, வடக்கில் வச்சேன்னா உங்களுக்கு கெரியர் நல்ல நம்ம நல்லா படிக்கணும், நல்ல மேலே மேலே முன்னுக்கு வரணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நம்மளோட கெரியருக்கு வந்து அது வந்து அந்த நார்த்து சைடில் வச்சானா அப்படி. லிவிங் ரூமில் இருந்தான்னா உங்களுக்கு எப்படின்னு கேட்டேன்னா ஒரு ஒரு விதமான பாசிட்டிவாக தான் ஓடிட்டு இருக்கும். ஸோ எல்லா பல பேர் இருப்போம், ஒரு ஃபேமிலின்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் இருப்போம். ஸோ இந்த ஆறு பேரோட மைண்ட் செட்டும் ஒரு லைனில் கொண்டு வரணும்னா இதால் முடியுமோ? நம்ம வேளா கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளோ சக்தி வாய்ந்தது. அப்போது நம்ம எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அது அவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்னா நம்ம எவ்வளோ அதுக்கு மரியாதை கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, it's very very important. அந்த அஞ்சு விதமான மைண்டை ஒரு லைனாக, that is யாருக்கும் யார் மேலே தப்பான அபிப்பிராயங்கள் வராது. சரி, not only in house, even in office. அந்த மாதிரி ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், வியாபார ஸ்தலங்கள்லாம் கூட வச்சான்னா மணி பிளான்ட்லாம் வச்சேன்னா அது கொஞ்சம் மறைவாக வைக்கணும். மறைவாக வச்சுட்டு அதை அது அழகாக அதுக்கும் பரமாறிக்க, அதாவது நல்ல மரியாதை கொடுக்கணுங்க. எதுக்குமே you have to give respect. நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சேன்னாலே அதோட எஃபெக்ட் பெனிஃபிட் உங்களுக்கு நல்ல பல மடங்கு வருங்க.
எல்லாமே அப்படிதாங்க. Give respect, take respect. இது மணி பிளான்ட்டை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லலாம். ஸ்பிரிச்சுவலாக இட்ஸ் வாஸ்து பிரகாரம் ஆப்பாப்பா எவ்வளோ சொல்லலாம் தெரியுமா? அண்ட் இதை வந்து லக்கு கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்கா. எஸ், அந்தந்த இடத்துல வைக்கும்போது அது அது வேலை செய்யும். நீங்கள் இப்போ நார்த்தில் வச்சேன்னா கெரியர், சவுத் ஈஸ்டில் வச்சேன்னா உங்களுக்கு பண வரவு, என்ட்ரன்ஸில் வச்சேன்னா உங்களுக்கு பா பாசிட்டிவ் ஃப்ளோ, அந்த வீட்டுக்கே ஒரு நல்ல ஃப்ளோ வரும். ஸோ என்ட்ரன்ஸில் வச்சா, பூஜை ரூமில் வச்சான்னா அந்த ஸ்பிரிச்சுவல் லைன் உங்களுக்கு அந்த மோடு கொண்டு போகும். நீங்கள் என்ன பேச போகிறேன் அப்படிங்கிற கிளாரிட்டி. இப்போ நீங்கள் நம்ம ஒரு க கடவுள்கிட்ட நம்ம ஏதோ பேச போகிறோம், நம்ம ஏதோ கேட்க போகிறோம், இல்லைன்னா நம்ம வந்து ஸ்லோகம் சொல்ல போகிறோம் அப்படின்னா அந்த கிளாரிட்டி மைண்ட் கிளியராக இருந்தால் தான் நம்ம சொல்கிறதுக்கு கடவுளுக்கு போய் சேரும். அப்போது அந்த வந்து நம்மளோட கிளாரிட்டியை அது சரி பண்ணுமா. அப்புறம் பெட்ரூமில் இருந்ததுன்னா சண்டைகளே வராதாம், அப்படியே சமரசம் பண்ணிடும். அவ்வளோ விசேஷமான மணி பிளான்ட்டுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் மரியாதை கொடுக்கணுங்க. விஷயம் இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் கூட சொல்லுங்கோ, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவ பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவ கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பார்த்தேன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Thank you, bye.